அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. நான் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது, ரொம்பவே வருத்தமாக இருக்கின்றது. இப்பெல்லாம் நம்ம யோசிக்கிறதையே விட்டுட்டோம். இந்த சிந்தனையை அதை விடுங்க, யோசனை கூட செய்யறது கிடையாது, எதையுமே கேள்வி கேட்கறது கிடையாது. கேட்டா அதுக்கெல்லாம் யாருக்கு சார் நேரம் இருக்கு அப்படின்னு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த நியாயமா தர்மமா சரியா தப்பா இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஒரு விஷயம் சட்டப்படி சரியானதா இல்லையா அப்படின்றத கூட நம்ம யாருமே யோசிக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்துல வழுதலம்பேடு கிராமம், அங்க பாத்தீங்கன்னா ஒரு அம்மன் கோவில் இருக்கின்றது. 2002ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் பண்றாங்க. அப்பவே பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்கும் மாற்று சமூகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கடவுளை வழிபடுவதில் பிரச்சனை வந்ததுனால கோவிலை இழுத்து சீல் வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு 2011 தான் அந்த கோவில் திறக்கப்பட்டுள்ளது. இப்ப பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணி 22 வருஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணி கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. இதுலயே பாருங்க, நம்ம அந்த அழகர் சாமியின் குதிரை அந்த படத்துல ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. கிராமத்துல அத்தனை பேர் வீடுகள்லயும் போயிட்டு கோயிலுக்கு நன்கொடை கொடுங்க அப்படின்னு. அதுல ஒரு சிலர் வந்து 2 வாழைப்பழத்தை வச்சு கொடுப்பாங்க. சரி, அதையும் வந்து அந்த டொனேஷன் கணக்குல எழுதிக்கிட்டு வருவாங்க அவங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த பட்டியலின மக்கள் அவங்க கிட்ட இருந்து டொனேஷன் வாங்குவதற்கு மாற்று சமூகம் மறுத்ததாக கூறப்படுகிறது அப்படின்னு இந்த செய்தியில போட்டிருக்குங்க. கோவில் அப்படின்றது ஊருக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துக்கே பொதுவான விஷயமா தான் நாம நம்பிட்டு இருக்கோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் கிட்ட இருந்து நாங்க டொனேஷன் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா ஏதோ தீண்டாமை மாதிரி தெரியுது இல்லையா? சரி, ரைட், அது இருந்துட்டு போட்டோம். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இந்த கும்பாபிஷேகம் நடக்க போது ஏற்கனவே பிரச்சனை நடந்தது பல வருஷங்களுக்கு முன்னாடி அப்படின்றதுனால வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார்கள். சமாதான பேச்சுவார்த்தை அப்படின்னா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேங்க. ஆனா இந்த பேச்சுவார்த்தையில ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. என்ன ஒப்பந்தம்னு கேட்டீங்கன்னா, மாற்று சமூகத்தினர் காலை வேளையிலும் பட்டியலின மக்கள் மதிய வேளையிலும் வழிபாடு செய்ய ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதனால கும்பாபிஷேக விழாவுக்கு அரசு அனுமதி வழங்கியது. எப்படி எப்படி மாற்று சமூகம் காலையில வந்து வழிபாடு பண்ணிட்டு போலாமா, பட்டியலின மக்கள் மத்தியானம் வந்து வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு இவங்க ஒத்துக்கிறதுனால கவர்மெண்ட் வந்து கும்பாபிஷேக விழாவுக்கு அனுமதி கொடுத்ததுன்னு இந்த செய்தி கூறுகின்றது. முக்கியமான விஷயம் கவனிக்கணும், இந்த கோவில் அப்படின்றது இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் ஆர் நிர்வாகத்தில் வாடவர் இருக்கின்ற ஒரு கோவில்.
இப்ப மறுபடியும் எனக்கு சொல்லுங்க, ஒரு குறிப்பிட்ட மக்களை அவர்களுடைய ஜாதி அடிப்படையில் வைத்து நீங்க வந்து இந்த நேரத்துக்கு வரக்கூடாது, தனியா வந்து நீங்க கடவுளை வழிபாடு செய்து விட்டு போக வேண்டும் அப்படின்னு சொன்னா ஏதோ தீண்டாமை மாதிரி தெரியுது இல்லையா? இல்ல ஒருவேளை இல்லையா? எனக்கு புரியலங்க, யாராவது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இதற்கு வந்து வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஒத்துக்குன்னு பர்மிஷன் கொடுத்துட்டு வந்திருக்காங்களா? யாராவது ஒத்துறாது கேட்டிருக்கணும்ல வருவாய்த்துறை அதிகாரிகள். இதுல பாத்தீங்கன்னா வட்டாட்சியர், சார் ஆட்சியர் இதெல்லாம் வந்து லிஸ்ட் போட்டுக்கிறாங்க. அது எப்படிங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து எங்களோட வரக்கூடாது, தனியா வரணும் அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறது வந்து untouchability, prevention of atrocities against SC STs இந்த ஆக்டில் வந்து அது ஒரு சீரியஸான இஷ்யூ ஆயிரும் அப்படின்னு இந்த அதிகாரிகள் யாரும் சொல்லலையா? இல்ல அவங்களுக்கே வந்து இது இந்த செக்ஷன்ல வருமா வராதா அப்படின்னு தெரியலையா? இல்ல அந்த செக்ஷனே அவங்களுக்கு தெரியலையா? இல்ல இந்த மாதிரி ஒப்பந்தம் அப்படின்றது அந்த செக்ஷனுக்குள்ளேயே வராதா? இதுதான் சட்டமா? எப்படிங்க இந்த சமூகம் இப்ப வரணும், அந்த சமூகம் அப்ப வரணும் அப்படின்னு ஏதாவது சட்டம் போட்டிருக்காங்களா? இல்ல வந்து கோவில் ஆகம விதிகள்ல ஏதாவது இருக்குதா? அப்படி ஏதாவது இருந்தா அதை தூக்கி போட்டுட்டு புதியதாக சட்டமும் விதியும் செய்ய வேண்டும். அதுதானே வந்து சமூக நீதியா இருக்க முடியும். ஆனா அதை விட்டுட்டு அதிகாரிகளே இல்ல இல்ல நீங்க எல்லாம் காலையில வாங்கோ, நீங்க எல்லாம் மத்தியானம் வாங்கோ அப்படின்னு ஒப்புக்குன்னு கும்பாபிஷேக விழாக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இதுதான் உங்க திராவிட மாடல் சமூக நீதியா? சரி, இதுக்கும் ஒத்துக்கொண்டு பாத்தீங்கன்னா எட்டியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா நேற்று நடைபெற்றது. தொடர்ந்து காலை வேளையில் மாற்று சமூகத்தினர் கோயிலில் வழிபாடு செய்தனர். மதிய வேளையில் பட்டியலின மக்கள் வழிபாடு செய்ய பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோயிலை நோக்கி சென்றனர். என்னங்க, எங்கேயாவது எக்ஸிபிஷன் போறோமா இல்ல பீச்சுக்கு போறோமா, ஐயோ யாராவது பர்ஸ் அடிச்சுட்டு போயிடுவாங்களே அப்படின்றதுக்காக பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடுறதுக்கு? இந்த தீபாவளி பொங்கல் நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மாம்பலத்துல ரங்கநாதன் தெருல அங்க போலீஸ் அங்கங்க கோபுரம் அது மாதிரி வச்சு, அதான் வாட்ச் டவர், அந்த கண்காணிப்பு கேமரா எல்லாம் வச்சீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் போட்டுட்டே இருப்பாங்க. உங்களுடைய செயின் அதெல்லாம் கேர்ஃபுல்லா இருங்கோ, பையெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, திருடர்கள் எங்க ஒன்னா வரலாம் அப்படின்னு அண்டு அவங்க மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா பக்தர்கள், சாதாரண ஏழை எளிய மக்கள், இவங்க கோயிலுக்கு சாமி கும்பிட போறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையா? இதுதான் வந்து சமூக நீதி உச்சத்தில் இருக்கின்றது அப்படின்ற பெருமையா? பெரியார் மண் அப்படின்னு சொல்றோம், திராவிட மாடல், இந்த சமூக நீதியைத்தான் இந்த தேர்தலில் ஜெயிச்சு இந்தியா முழுக்க கொண்டு போனோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சமூக நீதியையா? பட்டியலின மக்கள் கோயிலுக்கு உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா போலீஸ் பந்தோபஸ்து வேணும்.
இதுதான் வந்து சமூக நீதியா? இந்தியா முழுக்க வேற இதை கொண்டு போயிருந்தா என்ன ஆயிருக்குமோ எனக்கு தெரியல. சரி ரைட்டு, போலீஸ் பாதுகாப்போட போனாங்கல்ல, ஆனா போக முடியல. என்ன ஆயிருக்குது, கோவிலுக்கு அவங்க போகின்ற வழி பட்டா நிலத்துல இருக்குது, அதனால நாங்க மற்றவங்களை விடமாட்டோம், மாற்று வழியில் செல்லுங்கள் அப்படின்னு தடுத்து நிறுத்திருக்காங்க. இதுல இரண்டு பிரிவினருக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஏன் தள்ளுமுள்ளு ஏற்படும் போது போலீஸ்காரங்க கூட இல்லையா? ஏன்னா அதுக்கு மொத பத்தியில என்ன சொல்றாங்க, பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோயிலை நோக்கி சென்றனர்னு சொல்றாங்க. அப்ப போலீஸோட போகும்போதே தள்ளுமுள்ளு நடந்தது அப்படின்னு சொன்னா அப்ப போலீஸ் என்ன பண்ணாங்க, அட்லீஸ்ட் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்ற சட்டத்தையாவது யாராவது சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதையடுத்து பட்டியலின மக்கள் ரெட்டம்பேடு சாலையில் அரசு பேருந்தை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் சமாதானப்படுத்தி கலைத்தனர். அப்ப கூட யாரையும் சமாதானப்படுத்தி கோயிலுக்குள்ள அனுப்பல. இரு பிரிவினருக்கிடையே மோதல் ஏற்படும் என்பதால் நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டனர். அதான் தள்ளு முள்ளும் போதே என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. இதுல நீங்க வந்து அதுக்கப்புறமா நூற்றுக்கணக்கான போலீசார். தொடர்ந்து திருவள்ளூர் எஸ்பி சீனிவாச பெருமாள் மாற்று சமூகத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். சரி, ஆனால் அதில் தீர்வு ஏற்படாத நிலையில் பொன்னேரி சார் ஆட்சியர் வாகே சங்கத் பல்வந்த் தலைமையிலான வருவாய்த்துறையினர் மாற்று வழி ஏற்படுத்த கள ஆய்வு மேற்கொண்டனர். சரிங்க, அப்ப அந்த கோயிலுக்கு போற வழி பட்டா நிலத்துல இருக்குது, அவங்க சொந்த நிலம் யாரா இருந்தாலும் நாங்க மற்றவங்களுக்கு வழி விட மாட்டோம்னு சொன்னா ரைட்டு, இது சட்ட சிக்கல், இதை நான் ஏத்துக்கிறேன். அதில் மாற்று பாதைக்கு வாய்ப்பு இல்லை என தெரிய வந்தது. அதாவது வேற ரூட் இருக்குதா பாத்துருக்குதான்னு பாத்துக்கிறாங்க, அதுக்கு வழி இல்லைன்னு தெரிஞ்சதுனால இதை தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் கோயிலுக்கு சீல் வைத்தனர். எப்படி 2002 கும்பாபிஷேகம் நடக்குது, அப்ப பிரச்சனை நடக்குது, அப்ப சீல் வச்சாங்க, மறுபடியும் அதே மாதிரி சீல் வச்சிருக்காங்க. அப்ப இத்தனை வருஷத்துல சமூக நீதின்றது ஒரு இன்ச்சு, ஒரு சென்டிமீட்டர், ஒரு மில்லிமீட்டர் கூட முன்னேறவில்லை. எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே இருக்கும். சொல்ல போனா 2002 இல்ல, 1902ல இருந்தே இப்படிதான் இருந்துன்னு. அதுல முன்னேற்றமே இல்லை. நல்லா வளர்த்துக்கிறாங்க சமூக நீதியை dravidan model. இப்போ இதுல நிறைய கேள்விகள் வருகின்றன. ஒண்ணு, மாற்றுப்பாதை இல்லை அப்படின்றதுனால கோயிலுக்கு சீல் வச்சிருந்தா சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு பட்டா நிலத்தின் வழியாக மட்டும்தான் அந்த பாத்து இருக்குதா? வேற பாதையே கிடையாதா கோயிலுக்கு? சரி, வேற பாதையே இல்லை, சுத்தி பட்டா நிலம் அப்படின்னு வச்சுக்கோ. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது ஒரு மனை வாங்கி வச்சிருப்போம், பின்னாடி வீடு கட்டலாம் அப்படின்னு, அது எக்கு தப்பா அமைஞ்சிருங்க, சுத்தி மனையா வந்துடும், நம்ம மனைக்கு வழி இல்லாம போயிடும்.
அப்ப என்ன பண்ண முடியும்? ஏன்னா தினைக்கும் ஒரு ஹெலிகாப்டர் வாடகை எடுத்துன்னு அதுல ஏறி இறங்கி போயிட்டு வந்துட்டு இருக்குமா? அப்போ சட்டப்படி இதற்கு ஒரு தீர்வு இருக்கின்றது. பாருங்க, என் மனையை சுத்தி வழி விடாம எல்லா மனையும் ஆயிடுச்சு, அதனால எனக்கு பாதை வேண்டும் அப்படின்னு நாம தீர்வு பெறலாம். ஒரு சாதாரண மனுஷன் அவன் ஊடுகட்ட போற மனை நிலத்துக்கே இந்த மாதிரி நம்ம தீர்வு காணலாம் அப்படின்னும் போது, அந்த ஆண்டவன் இருக்கின்ற கோவிலுக்கு பட்டா நிலம் தவிர வேற வழி இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு பாதை உருவாக்க சட்டத்துல இடம் இல்லையா? இல்ல மனசு இல்லையா? என்னங்க இது? மாற்றுப்பாதை இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சாங்களாம் வருவாய்த்துறையினர். அதனால வழக்கம் போல கோயிலை மறுபடியும் சீல் வச்சுட்டாங்களாம். இதை தவிர வேற ஒண்ணுமே செய்ய மாட்டீங்களா நீங்க? கோர்ட்ல கேட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி கோயிலை சீல் வைக்கிறது சரியா? சாமியை சிறை வைப்பது மாதிரி இல்லையா இது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அந்த கோர்ட்ல கேட்டது வந்து ஒரு 2-3 நாளைக்குள்ள மறுபடியும் சீல் வச்சுக்கிறாங்க. கேட்டா சொல்லிக்கலாம், இல்லைங்க அது பாருங்க, அது வந்து 2002, இன்னும் நீங்க தோண்டி பாத்தீங்கன்னா 1982, 1902ல கூட இப்படி சீல் தான் வச்சிருப்பாங்க, நாங்க அதையே ஃபாலோ பண்ணின்னு வரோம் அப்படின்னு கூட யாராவது பதில் சொல்லலாம். ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இன்றைக்கு மைனாரிட்டிகளுடைய உரிமை பறிக்கப்படுகின்றது அப்படின்னு குரல் எழுப்பி கொண்டிருக்கின்றாரே thiruma அவர்கள். இதெல்லாம் அவர் கண்ணுல படவே படாத? நான் கேட்கிறேன், பட்டியலின மக்கள் மத்தியானம் நீங்க அந்த நேரத்துக்கு வந்து வழிபாடு செய்து விட்டு போங்கோ அப்படின்னு சொல்றத வருவாய்த்துறையினர் ஏத்துக்கிறாங்களே, இதையே thiruma அவர்கள் கேள்வி கேட்டிருக்க வேணாமா? ஒருவேளை அந்த மதிய வேளையில அவர்களை அனுமதித்திருந்தாலும் இவர் என்ன பண்ணிருக்கணும்? இது தப்பு இல்லையா? மக்களை வந்து ஜாதி அடிப்படையில் பிரிச்சு காலையில ஒத்துருவாங்க மத்தியானம் ஒத்துருவாங்க அப்படின்னு சொல்றது தீண்டாமை மாதிரி தெரியுது. இதை எப்படிங்க திராவிட மாடல்ல அனுமதிக்க முடியும்னு குரல் எழுப்பி இருக்க வேண்டிய thiruma என்ன பண்ணாருன்னே தெரியல. அநேகமா அவர் வந்து அந்த மைனாரிட்டி உரிமை அதை பத்தியே பேசினுக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ thiruma அவர்கள் வந்து சனாதன தர்மத்துக்கு எதிராக நிறைய பேசிட்டு வருவாருங்க. அதுக்கப்புறம் அந்த இந்து கோவில்கள் என்றால் எப்படி இருக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்தாருங்க. ஆனாலும் பாருங்க, அதே சனாதன தர்மத்திடம் அடிக்கடி போயிட்டு திருநூறு பூசிக்கிறது, அப்புறம் அந்த மந்திர கோஷங்கள் முழங்க தலையில பரிவட்டம் கட்டிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு வர்றாரு. தேர்தலுக்கு முன்னாடி கூட அவர் சிதம்பரம் கோயில்ல போனாரு, பரிவட்டம் கட்டினாங்க, நெத்தியில துண்ணூறு எல்லாம் பூசினாங்க அப்படின்ற வீடியோ எல்லாம் நம்ம பார்த்தோங்க. ஆனா அப்ப வந்து காலையில வாங்க சாயங்காலம் வாங்க அப்படின்லாம் எதுவும் சொன்ன மாதிரி தெரியலையே. எல்லாரும் தரிசனம் பண்ண போயிட்டு இருக்க மாதிரி அதே மாதிரி தானே வந்து சொல்ல போனா இவருக்கு வந்து விஐபி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஓ கரெக்ட். அந்த சிதம்பரம் கோயில் வந்து தனியார் நடத்துகின்ற கோவில், ஆமா, அதனால வந்து ஒருவேளை இப்படி யார் வேணா எப்ப வரனா வரலாம் அப்படின்னு வச்சிருக்காங்க போல இருக்கு. இந்த HRNC அப்படின்னும் போதுதான் பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி காலையில இவங்க மத்தியானம் அவங்க அப்படின்னு கொண்டு வருவாங்க போல இருக்கு. எல்லா கோயில்லையும் இல்லை, இந்த கோயில்ல அந்த மாதிரி புதுசா ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அதுவே ஒர்க் அவுட் ஆல காலையில அவங்க எல்லாம் வந்துட்டு போன பிறகு மத்தியானம் போறவங்கள தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்றாங்க. அந்த கோயிலுக்கு பார்த்து இல்லை அப்படின்றத கூட இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் கண்டுபிடிச்சாங்க போல இருக்குது வருவாய்த்துறையில. அதுக்கு ஒரு பாத்து ஏற்படுத்துவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கா? சரி விடுங்க, இதுக்கு ஒரு குழு போடலாம், அவங்க ஆராயட்டும். அந்த ஐம்பெருங்குழு எண்பேராயம் இப்படி எதையாவது போட்டு அவங்க ஆராய்ச்சி முடிவு கொடுத்தாங்கன்னா எப்படியும் இன்னும் ஒரு 20-22 வருஷத்துல அடுத்த கும்பாபிஷேகம் ப்ரப்போசல் வந்ததுன்னா அப்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா எதுக்கு அந்த சீல் வைக்கிறது அப்படின்றது ஈஸியான வழி இருக்கும்போது மற்றதெல்லாம் ஏன் போட்டு மட்டையை உடச்சிக்கணும் அப்படின்றீங்களா? சரி, ஆனா தயவு செஞ்சு இனிமே யாரும் இங்க சமூக நீதின்னு பேசின்னு வந்துடாதீங்க. அதை பத்தி பேசுறதுக்கு இங்க ஒருத்தருக்குமே யோக்கியதை கிடையாது. இத்தனை வருஷமா இது இப்படித்தான் இருந்திருக்குது. உடனே திமுக அதிமுகவா, அதிமுக திமுகவா இப்படி எல்லாம் கை காமிச்சிட்டு இருக்காதீங்க. 2002ல இருந்து 24 வரைக்கும். ஆனா ஒண்ணு, இதுக்கு திமுக அதிமுக ரெண்டு பேரும் குரலே கொடுக்க மாட்டாங்க. பாப்பாப்பட்டி கீரிப்பட்டியில வந்து அந்த பஞ்சாயத்து தேர்தல் அப்படின்றதையே ஒரு கேலி கூத்தாக்கினப்போ நாங்க தான் ஆளுங்கட்சி, நாங்க தான் எதிர்கட்சி, நாங்க தான் பிரதான எதிர்கட்சி அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மல்லு கட்டிக்கிறாங்களே, ரெண்டு பேர்ல யாராவது குரல் கொடுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த மேல வளவு பஞ்சாயத்து அந்த கொலை அது தெரியுமா? அதுல வந்து முன்கூட்டியே விடுதலை செய்தது ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்குது. அதனால யாரையும் நீங்க வந்து குறையே சொல்ல முடியாது. ஈக்குவலி ரெஸ்பான்சிபிள் அப்படிதான் சொல்லணும். சரி, அவங்க தான் குரல் கொடுக்கலன்னா thiruma எங்க போனார் அப்படின்னா அவர் வந்து இவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கவே மாட்டார். மேபி இலங்கையில இருந்தா குரல் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அது ஒண்ணு ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது இலங்கையிலே இந்த மாதிரி இந்து கோவில்களை இடித்து விட்டு புத்த விகாரைகளை கட்டுகின்றார்கள், இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு போன வருஷம் குரல் கொடுத்திருந்தாருங்க. ஆச்சரியமா போயிடுச்சு. என்னங்க இது, இங்க உட்காந்து இன்னும் புத்த விகாரைகளை கட்டிவிட்டுத்தான் இந்து கோவில்களை கட்டினார்கள் அப்படின்னு இங்க சொல்றீங்க, அங்க வந்து அப்படியே டகால்ட்டியா இப்படி உருட்டுறீங்களே அப்படின்னு. சரி விடுங்க, அது அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த மாதிரி பேசுவது. கர்நாடகத்துல போனா ஆமாங்க காவிரி அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் அப்படின்னு சொல்றது, தமிழகத்துல வந்தா காவிரியில நாங்கள் வஞ்சிக்கப்படுகின்றோம் அப்படின்னு சொல்றது. ஆனா இதெல்லாம் குரல் ஊத்துனுகிறாரு. யாருக்காக கட்சி நடத்துறாருன்னு சொல்றாரோ அந்த பட்டியலின மக்கள் அவங்களுக்கு குரல் கொடுத்த மாதிரி ஒண்ணுமே தெரியலங்க. சரி, நாம மட்டும் பலமே என்ன பிரயோஜனம்? அடுத்த விஷயத்துக்கு போவோம். கேரளத்துல சகாவு முதலமைச்சர் pinarayi vijayan அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காரு? கேரள மக்கள் அவங்க வந்து இந்த ஓணம் பண்டிகையை வீட்டுல ரொம்ப சிம்பிளா கொண்டாடிட்டு அந்த சேமிக்கின்ற பணத்தை இந்த நிவாரண உதவிக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. சரி, வயநாட்டுல நடந்தது வந்து ஒரு பெரிய பேரிடர், அதை வந்து யாரும் மறுக்க முடியாது.
இதுல நம்ம rahul gandhi உட்பட எல்லாரும் என்ன கேட்டுங்கிறாங்க, இதை வந்து தேசிய பேரிடராக நேஷனல் டிசாஸ்டர் அப்படின்னு அறிவிக்க வேண்டும் அப்படின்னு. அண்ணன் rahul gandhi கிட்ட யாராவது ஒருத்தர் போய் கேளுங்க, இந்த சுனாமி அப்படின்னு ஒண்ணு வந்தது, அதை யாராவது வந்து தேசிய பேரிடராக அறிவித்தார்களா? அது ஒரு கேள்வி கேட்டு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்களை தேசிய பேரிடர் நேஷனல் டிசாஸ்டர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க? அது பாஜக ஆட்சியில இருக்கட்டும் இல்ல காங்கிரஸ் ஆட்சியில இருக்கட்டும், எந்த ஆட்சியிலேயாவது எதெல்லாம் இது வரைக்கும் நேஷனல் டிசாஸ்டர் என்று அறிவிக்கப்பட்டவை அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுத்தாருன்னு சொன்னா, அதுக்கப்புறமா ஓஹோ இவ்வளோலாம் அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க, மோடி இதை மட்டும் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்ற முடிவுக்கு நாம வரலாம். ஆனா இந்த கேள்வியை அவர் சொல்லும் போது எதிர்க்க இருக்க பத்திரிகையாளர்கள் யாருமே கேட்க மாட்டாங்க போல. சரி, ஒருவேளை அவங்களுக்கும் பயமா இருக்கும், ஏதாவது கேள்வி கேட்க போனா நீ என்ன ஜாதி, நீ ஓபிசியா, நீ தலித்தா அப்படின்னு கேள்வி கேட்டாருன்னா என்ன பண்றது, அதனால கேள்வி கேட்காம இருக்காங்க போல இருக்கு. சரி, இப்போ சகாவுக்கு வந்து ஒரே ஒரு கேள்வி. ஓணம் பண்டிகை இதுல வந்து இந்த கொண்டாட்டங்கள், விழாக்கள், நிகழ்ச்சிகள் இதெல்லாம் ரத்து பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க அரசு சார்பில். சரி, எப்படிங்க இந்த ஒரு பண்டிகை கொண்டாடாம அந்த பணத்தை சேமித்து நிவாரணத்துக்கு கொடுத்தா அது மட்டுமே போதுமா? ஏன்னா இந்த நிவாரணம், அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருடக்கணக்கில் ஆகும்னு சொல்றாங்க. உடனடியா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல எதுவுமே முடிஞ்சிடாதுங்க. ஓணம்ன்றது ஏதோ இன்னும் ஒரு மாசத்துல வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அண்டு இந்த வெள்ளம் அப்படின் போது தண்ணி வடிஞ்சு போயிருங்க. ஆனா இது லேண்ட் ஸ்லைடு. அப்போ இதுல ரீஹாபிலிட்டேஷன், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின் போது நிறைய காலம் எடுக்கும், நிறைய பணமும் தேவைப்படும். எப்படி ஓணத்தோட உங்களுடைய ரிக்வஸ்டை நிறுத்திக்குவாரா, இல்ல இன்னும் சில பண்டிகைகள், அடுத்தடுத்து வருகின்ற பண்டிகைகள் அதையெல்லாமும் வந்து சிம்பிளா கொண்டாடி அந்த பணத்தை வந்து நிவாரண உதவிக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வைப்பாரா? ஓணம் மட்டும்தான் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சுதா? வேற பண்டிகைகள் எதுவுமே கிடையாதா கேரளத்துல? சரி விடுங்க, இதெல்லாம் நமக்கு வந்து யோசிக்கிறதுக்கு நேரம் அப்படின்றதே கிடையாது. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.